புஷ்பானா ஃபிளவர் நினைச்சியா ஃபயர்டா அப்படின்ற டைலாக் ஏத்த மாதிரி பாக்ஸ் ஆபீஸ்ல சரித்திர சாதனை படைச்சிருக்கு புஷ்பா டூ திரைப்படம். பாகுபலி டூ தங்கல்னு எல்லா வசூலையுமே அடிச்சு நொறுக்கி இருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். இந்தியாவுல இது வரைக்கும் எந்த படமும் செய்யாத வசூல் சாதனையை புஷ்பா டூ திரைப்படமானது நிகழ்த்தி இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் பாலிவுட் ரசிகர்களை ஒட்டுமொத்தமா கவர்ந்திருக்கு புஷ்பா டூ திரைப்படம். வட இந்தியாவுல காளி மாதா வழிபடுறவங்க ரொம்பவே அதிகம். புஷ்பா டூ திரைப்படத்துல கங்கம்மா போர்ஷனானது இந்திய ரசிகர்களை அதிகமா தியேட்டருக்கு வர வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சுகுமார் இயக்கத்துல Allu Arjun, Rashmika Mandanna, Fahadh Faasil, ராவ் ரமேஷ், ஸ்ரீலீலா, சுனில், அனுசியான்னு பல முக்கியமான நட்சத்திரங்கள் நடிப்புல கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்கில் வெளியான திரைப்படம் தான் புஷ்பா டூ. இந்த திரைப்படமானது நேற்றைய தினம், அதாவது நியூ இயரை முன்னிட்டு பெருமளவுல வசூல் வேட்டை நடத்தி இருக்கு அப்படின்ற தகவலானது பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் மத்தியில மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஆல்ரெடி இந்திய அளவுல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி வரைக்கும் வசூலை ஈட்டி இருப்பதா தயாரிப்பு நிறுவனமே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் நியூ இயருக்கு எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற அறிவிப்பானது இன்றைய தினம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. புஷ்பா டூ பொறுத்தளவுக்கு இந்தியாவுல மட்டுமே இதுவரைக்கும் மொத்தமா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்கு கோடி வரைக்கும் வசூலை ஈட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அமீர் கானோட தங்கல் திரைப்படமும் பிரபாஸ் நடிப்புல வெளியான பாகுபலி டூ திரைப்படங்களுமே இதுல பாதி வசூல கூட இந்தியாவுல செய்யல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நிலையில தான் ஆல் டைம் நம்பர் ஒன்னா இந்திய வசூல்ல புஷ்பா டூ திரைப்படமானது சரித்திர சாதனை படைச்சிருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் ஈட்டி இருக்கு. இதுல ஹிந்தி பெல்ட்ல மட்டுமே பல கோடிகள் அள்ளி இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. நேத்து நியூ இயரை முன்னிட்டு விடுமுறை தினம் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட இந்தியாவுல மட்டுமே பத்து கோடிக்கு மேல வசூலை ஈட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியும் பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இது வரைக்கும் இந்தியாவில வெளியான திரைப்படங்கள்லயே அதிகமான பாக்ஸ் ஆபீஸ் வசூல் ஈட்டின திரைப்படம் அப்படின்னா அது தங்கல் திரைப்படம் தான். ஆனா இந்தியாவுல ஐநூறு கோடி மட்டும் தான் வசூல் செஞ்சிருந்தது. சீனாவில ரிலீஸ் ஆகி செம்மையா வசூல் வேட்டை நடத்துச்சு. இதன் காரணத்தினாலதான் ரெண்டாயிரத்தி எழுபது கோடி வசூல் ஈட்டி இருந்துச்சு. அதே மாதிரி ராஜமௌலி இயக்கத்துல பிரபாஸ் நடிப்புல வெளியான பாகுபலி டூ திரைப்படத்தை பொறுத்தளவுக்கு உலக அளவுல மொத்தமா ஆயிரத்தி எட்நூத்தி பத்து கோடி வரைக்கும் வசூல் ஈட்டி இருந்துச்சு. மூன்றாவது இடத்துல அல்லு அர்ஜுனோட புஷ்பா டூ திரைப்படம் இருந்தது. இந்த நிலையில தான் நியூ இயர் லீவ்ல வேர்ல்ட் ரெக்கார்டையுமே புஷ்பா டூ முறியடிச்சிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முன்னாடியே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி வரைக்கும் வசூல் ஈட்டி இருந்துச்சு. இன்னும் முப்பது கோடி மட்டும் தான் தேவைப்பட்டது பாகுபலி டூ வசூல் சாதனையை முறியடிக்கிறதுக்கு. இதனால இன்றைய தினத்துல தயாரிப்பு நிறுவனமே புஷ்பா டூ திரைப்படம் ஆயிரத்தி எட்நூறு கோடி வசூல் செஞ்ச போஸ்டரை வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.